வணக்கம். ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். பீமன் என்ற பெயரை உடைய அசுரர் ஒருவர் இருந்தார். அவர் ராவணனின் தம்பி கும்பகர்ணனின் மகன். அவர் ஒரு நாள் தன் தாய் கட்கடியை பார்த்து, அம்மா, என் தந்தை யார்? அவர் எங்கிருக்கிறார்? அவரை நான் பார்த்தது கூட கிடையாதே. நீ மட்டும் தனித்து இருக்க காரணம் என்ன என்று கேட்டார். அவளும், குழந்தாய், என் முதல் கணவர் விராடன். அவர் ராவணனால் கொல்லப்பட்டார். என் தந்தை கட்கடனும் தாய் புஷ்கனி இருவரும் தவம் செய்து கொண்டிருந்த மகரிஷி ஒருவரை சாப்பிட எண்ணம் கொண்டு நெருங்குகையில் யோக அக்னியால் தகிக்கப்பட்டு இறந்து போனார்கள். அதற்கு பின் நான் மட்டும் தனித்து திரிந்து வந்தேன். அப்போது தான் உன் தந்தை என்னை கண்டு மோகித்தார். அவர் பெயர் கும்பகர்ணன். இலங்காதிபதி ராவணேஸ்வரனுக்கு சகோதரனாவார். என்னை இங்கு விட்டு சென்ற பிறகு உன் தந்தை திரும்பி வரவே இல்லை. அயோத்தியை சேர்ந்த ராமன் என்னும் அரசர் உன் தகப்பனையும் ராவணேஸ்வரனையும் போரில் கொன்றுவிட்டார் என்றாள். தாயின் மூலம் விஷயங்களை அறிந்த போது பீமன் கடுமையாக கோபம் கொண்டார். தன் தந்தையை கொன்ற ராமனை தேடி கொல்லாது விடுவதில்லை என்ற சங்கல்பத்துடன் பிரம்மதேவனை குறித்து தவம் மேற்கொண்டார். ஒற்றை காலில் நின்று அன்னபானதிகளை ஒழித்து ஏகாகிரக சிந்தனையுடன் அவர் மேற்கொண்ட தவத்தைக் கண்டு தேவர்கள் நடுங்கினார்கள். அவரிடமிருந்து கிளம்பிய யோக அக்னியால் தேவலோகமே தகிக்க ஆரம்பித்தது. அவர் கோரும் வரத்தை அளித்து தங்கள் கஷ்டத்தை நிவர்த்தி செய்யுமாறு தேவர்கள் பிரம்மதேவனை வேண்டினர். பிரம்மதேவர் அசுரன் முன்பு தோன்றி அவர் விரும்பும் வரம் யாதென கேட்டார். பிரபோ, எனக்கு அளவிட முடியாத பலத்தை அளிக்க வேண்டும் என்று கோரினார் பீமன். பிரம்மதேவர் அவர் கோரியதை கொடுத்து மறைந்தார். வரத்தின் காரணமாக அபரிமிதமான பலத்தை அடைந்த பீமன் தாயிடம் வந்தார். அம்மா, இனி என்னை எவராலும் ஜெயிக்க முடியாது. நம் குலத்தின் அழிவுக்கு காரணமாக இருந்த தேவர்கள் எல்லோரையும் என்ன செய்கிறேன் பார் என்று சூளுரைத்து புறப்பட்டார். கால ரூபத்தை அடைந்த பீமன் அந்நாட்டு அரசர் பிரியதர்மனை பிடித்து சிறையில் அடைத்து அவர் நாட்டை கைப்பற்றி கொண்டார். ஒவ்வொரு நாடாக சென்று அரசர்களை வதைத்தும் துன்புறுத்தியும் தனக்கு பணியுமாறு செய்த அவர் கவனம் தேவர்கள் பக்கம் திரும்பியது. அசுரனின் பராக்கிரமத்தின் முன்பு தேவர்களால் நிற்க முடியவில்லை. ஓடி ஒளிந்தார்கள். பீமன் சகல லோகங்களுக்கும் தானே அரசனாக திகழ்ந்தார். அசுரனால் விரட்டப்பட்ட தேவர்கள் மகாகோச நதி தீரத்தில் ஒன்று கூடினார்கள். அசுரனின் கொடுமைகளிலிருந்து தப்ப சிவபெருமானை சரண் அடைவதே வழி என்பதை உணர்ந்து சிவபூஜை செய்ய தொடங்கினர். அவர்கள் பூஜையால் உள்ளம் களிப்புற்று கைலாசநாதர் தரிசனம் கொடுத்தார். மகேஸ்வரா, பீமனால் நாங்கள் அளவில்லா துயரங்களை அனுபவிக்கிறோம். அவரிடமிருந்து எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார்கள். தேவர்களே, கவலை வேண்டாம். அவர் அழிவு நெருங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவில் அவர் சம்ஹரிக்கப்படுவார் என்று அனுக்கிரகித்து மறைந்தார். இது இப்படியிருக்க, பீமனால் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தாலும் பரமேஸ்வரனிடம் கொண்டிருந்த பக்தியிலிருந்து சிறிதும் மாறவில்லை பிரியதர்மன். சிறையிலேயே மண்ணால் சிவலிங்கம் அமைத்து தன் மனைவி தட்சிணையுடன் பூஜை செய்து வந்தார். தான் நம்பியிருக்கும் ஈசன் எப்படியும் தன்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையை அவர் இழக்கவில்லை. பிரியதர்மன் சிவபூஜை செய்து வருவதை பார்த்த காவலர் சிலர் ஓடிச் சென்று பீமனிடம் அந்த விஷயத்தை தெரிவித்தனர். பீமனின் கண்கள் கோவைப்பழம் போல சிவந்து விட்டது. உடைவாளை உருவிக்கொண்டு சிறைச்சாலைக்கு ஓடி வந்தார். பிரியதர்மனும் அவர் மனைவியும் பக்தியோடு சிவபூஜையில் ஈடுபட்டிருப்பதைக் கண்டதும் அவர் ஆத்திரம் பன்மடங்காகிவிட்டது. அடே, என்ன காரியம் செய்கிறாய்? என்று சீறியபடி அரசனை நெருங்கினார். பிரியதர்மன் கொஞ்சமும் தைரியம் இழக்காமல் சர்வலோக சரண்யனான பரமேஸ்வரரை ஆராதித்து வருகிறேன் என்றார். அதைக் கேட்டு கலகலவென்று நகைத்த அசுரன், அடே, என்னை விட பலசாலியா அவர் என்று ஏளனம் செய்தார். அதில் என்ன சந்தேகம் இருக்கிறது? ஈஸ்வரனை விட மேலான தெய்வம் இல்லை. உன் செருக்கை விட்டு அவரை பணிந்து அவருடைய பக்தர்களுக்கு இடர் செய்வதை நிறுத்து. இல்லையேல் உன்னையே அழித்து விடுவார் என்றார் பிரியதர்மன். என்னையும் விட மேலானவர் யாருமில்லை அற்ப பதரே. அந்த லிங்கத்தை தூர எறிந்துவிடு என்றார் பீமன். அரசரோ அவர் வார்த்தைகளை காதில் வாங்கிக் கொள்ளாது பகவத் தியானத்தில் இருந்தார். அடே, நான் சொல்வதை கேட்காது அலட்சியம் செய்கிறாயா என்று கத்தினார் அசுரர். அப்போதும் பிரியதர்மன் அசையவில்லை. பிரபு, உன்னையே நான் நம்பியிருக்கிறேன். நீதான் என்னை ரட்சிக்க வேண்டும் என்று கண்மூடி பிரார்த்தித்தார். உன் தெய்வம் என்ன செய்கிறது என்பதைத்தான் பார்ப்போமே என்று எள்ளி நகையாடிய அசுரன் உடைவாளை ஓங்கி அரசனை வெட்டப் போனார். அப்போது கிடுகிடுக்கும் பயங்கர சப்தத்தோடு பரமேஸ்வரன் அரசர் பூஜித்து வந்த சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு தமது நாகபாசத்தை ஏவினார். இமைக்கும் நேரத்தில் அது அசுரனின் உடைவாளை தாக்கி தவிடு பொடியாக்கும்படி செய்துவிட்டது. அடே, என் பக்தனுக்கு துன்பம் விளைவிக்க எண்ணினால் அழிந்து போவாய், ஓடிவிடு என்றார் ஈசர். பீமனோ அண்டம் கிடுகிடுக்க கோரமாக சிரித்தபடி தன்னிடமிருந்த சூலாயுதத்தை ஏவினார். அதையும் பகவான் பொடி பொடியாக்கினார். உடனே அசுரன் மாயையால் அநேக அரக்கர்களை தோற்றுவித்து பலவித அஸ்திரங்களால் பகவானை தாக்கினார். ஈசனும் கணங்களை வரவழைத்து அரக்கர்களை எரித்தார். அவர்கள் இருவரும் புரியும் யுத்தத்தைக் கண்டு அண்ட சராசரங்களும் கிடுகிடுத்தன. பார்த்தார் நாரதர். மெல்ல ஈசனை நெருங்கி, பிரபு, இதென்ன விளையாட்டு?
அரக்கனை அழிக்க இத்தனை பெரிய யுத்தம் வேண்டுமா? உலகமே நடுங்குகிறது. விரைவில் அரக்கனை அழிக்க வேண்டும் என்று வேண்டினார். ஈசன் பெரும் கோபத்தோடு சம்ஹாரம் செய்தார். அந்த கணமே அசுரன் அவரால் தோற்றுவிக்கப்பட்டு வீரர்களும் நெருப்பில் மடியும் பூச்சிகள் போன்று அழிந்தார்கள். தேவர்கள் பூமாரி பெய்தனர். பகவானை பலவிதங்களிலும் தோத்தரித்தனர். கைலாசநாதர் அரசரையும் அவர் மனைவியையும் சிறையிலிருந்து விடுவித்து மீண்டும் ராஜ்யாபிஷேகம் செய்துவிட்டு அநேக வரங்களை அருளி மறைந்தார். அவர் பூஜை செய்த சிவலிங்கத்திலேயே பகவான் பீமசங்கரர் என்னும் திருநாமத்தோடு என்றும் எழுந்தருளி இருக்கிறார். இந்த கோயில் பேர் வந்து பீமசங்கர் கோயில். இந்த கோயில் வந்து பன்னெண்டு ஜோதிர்லிங்கம் கோயிலில் ஒன்று. இந்த கோயில் வந்து பூனேல இருக்குது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.